சொல்லக்கூடிய பக்குவம் இருந்தால் அவங்களுக்கு சொல்லணும். சும்மா நம்மளே போய் அதிகாரத்தை நம்ம பயன்படுத்தக்கூடாது. பிறர் வீட்டிலே அடுத்த இடத்துல என்ன செய்யக்கூடாது, கண்களை பாதுகாத்துக்கிறணும்னு சொல்றாங்க. அடுத்தது நாலாவதாக சொல்றாங்க, சபையில் நாவை பேணிக்கொள். சபையில 2 பேர் இருந்தாலும் அது சபை தான், 3 பேர் இருந்தாலும் சபை தான். நாவை பேணிக்கொள். நம்ம என்ன பேசுறோம், கணவன் மனைவிக்குள்ள நல்லா சிரிச்சு பேசிக்கிட்டே இருக்கையில ஒரு பிரச்சனை வந்துடும். தாயும் தகப்பனுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கையில ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வரும், பெருசா போயிடும். நடக்குதா இல்லையா? அப்ப இந்த நாவு தானே காரணம். யாருமே இல்லாம இருந்தா கூட நம்ம என்ன செஞ்சிருவோம்? இப்ப இந்த இதுல நிறைய பிரச்சனைகள்லாம் நடக்குதுல்ல. சண்டை பிடிக்கணும்னாலும் சண்டை நடக்குது, சமாதானம் ஆகணும்னாலும் சமாதானம் ஆகுது. ஏன்னு கேட்டா கையில ஒண்ணு வச்சிருக்கணும். இது அவசியமான சைத்தானா மாறிடுச்சு. இப்போ அவசியம் இல்லாத சைத்தான் போகல, அவசியம் உள்ள சைத்தானா மாறிடுது. சைத்தான்ல கூட இப்ப 2 வகையாயிருச்சு. அப்ப நம்ம வீட்டுல நம்ம கதவை சாத்திக்கிட்டு இருந்தா கூட பித்தனா வருவது வரும். அப்ப எப்பவுமே நம்ம என்ன செஞ்சிடணும், அடுத்த ஆள்கிட்ட பேசும் முன்னால் நம்ம நாவை சரிப்படுத்திக்கிறணும். அல்லாட்ட பேசும்போதும் நம்ம நாவை சரிப்படுத்திக்கிறணும். அல்லாட்ட எதிராக துவா கேட்கக்கூடாது. அவங்க அப்படி போயிடணும் இப்படி போயிடணும்னு. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறவுன் எவ்வளவோ கொடுமை செஞ்சான். கொடுமை செஞ்ச பிறவுனையே அழிச்சிருன்னு கேட்டாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். கேட்டுட்டு என்ன சொல்லுவாங்க, யா அல்லாஹ் நான் சொல்லி நீ அழிச்சிட்டேன்னா காலமெல்லாம் அந்த பேச்சு இருக்குமே, ஆனா இவன் தொந்தரவு எனக்கு தாங்க முடியலையேண்டாங்க. அப்ப கூட அல்லாஹ் உடனே அவன் அழிக்கல. 40 வருஷம் மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டதுக்கு பிறகு 40 வருஷம் சென்றுதான் அல்லாஹ் அழிச்சான் கடலுக்குள்ள. அது வரைக்கும் அல்லாஹ் அழிக்கல. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஏன் நான் துவா கேட்டேன், நான் நபி தானே, உன்கிட்ட வந்து பேசினவன் தானே, ஏன் நான் கேட்ட உடனே நீ கபுலாக்கலையே அப்படின்னு கேட்கலையே. ஆனா நாம என்ன செஞ்சிடறோம், அல்லாட்ட கையேந்தின உடனே அவன் உடனே கபுல் செஞ்சிடணும். ஏன்னா நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய பெரிய இல்ல, எனக்கு போய் இந்த சோதனையாம்போம். நம்ம யாருன்னு நம்ம நினைச்சு பார்த்துட்டோம்டா அந்த சோதனை என்ன, அந்த சோதனையுடைய வேல்யூஷன் என்ன, எதுக்காக அல்லாஹ் இதை கொடுத்துருக்கான் அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்த்துக்கிறலாம். அதனால சபையில பேசும்போது அல்லாட்ட பேசினாலும் அல்லாட்ட நம்ம பேசுறோம், துவா கேட்கிறோம், துவாவுல அடுத்தவங்களுக்கு தவறாக கேட்டுறாம யாரெல்லாம் நாம் இப்ப இந்த புள்ள சம்பவம் சொன்னாங்க இல்லையா, நல்லது செய்பவர்களை நீ நினைச்சுக்க, கெட்டது செஞ்சதை நீ மறந்துரு, அதுதானே. அப்ப அந்த அடிப்படையில நல்லது மட்டுமே நம்ம நாடுவோம், நல்லதை மட்டுமே நாடுவோம். ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, இது ஒரு சம்பவம் இல்ல, ஒரு கதை தான். ஒரு மனிதர் என்ன செய்வாரா, செய்தாருக்கு செய்தவன திருவளமே நீ சாட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டே பிச்சை எடுப்பாராம். வீட்டுக்கு வீட போய் யாசாயம் கேட்பாரு.
இது ஒரு அதிகாரியுடைய மனைவி என்ன வாங்குறது யாசகம், இதுல என்ன இவன் செய்தாருக்கு செய்தவனே, செய்தாருக்கு செய்தவனே அல்லாஹ்வை சாட்சி வச்சுல அந்த ஆள் வாங்கிட்டு போறாரு. அதெல்லாம் இதாக இருக்கு. எப்படி அது செய்தாருக்கு செய்தவனை வரும்? இந்த ஆளுக்கு நம்ம எதையாவது ஒரு வினை செய்யணும், நம்மளுக்கு பலிக்குதான்னு பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி நினப்புலாம் அந்த பொம்பளைகளுக்கு தானே உருவாகும். குண்டக்க மண்டங்க நினைக்கிறதெல்லாம் நம்மளுக்கு தான் உருவாகும். இப்ப இந்த என்ன செஞ்சுறாரு, என்ன செஞ்சிச்சு இந்த அம்மா, சாப்பாட்டுல விஷத்தை கலந்து, எலிப்பாசனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கலந்து அவர் வரவோ அவருக்கு சாப்பாடை போட்டுருச்சு. போட்டவும் இவர் வாங்கிட்டு போயிட்டாரு. பணம் பல இடத்துல சாப்பாடு வந்ததுனால அதெல்லாம் இது நல்ல சாப்பாடா இருக்கு, இதுல தண்ணி ஊற்றி வச்சா நாளைக்கு உதவும். அந்த காலத்துல எல்லாம் பழைய சாப்பிட்றதுக்கெல்லாம் விரும்புவாங்க. ஆனா இப்போலாம் அது கிடையாது. பழைய சாப்பாடுலாம் சாப்பிட்டா அந்த நோய் வந்துடும், இந்த நோய் வந்துடும்னு சொல்றோம் இல்லையா. அப்ப தண்ணியை ஊற்றி மூடி வச்சுட்டு நம்ம மரத்தடி தானே அவருக்கு தங்குமிடம், படுத்திருக்காரு. இந்த அம்மாவுடைய கணவர் அதிகாரி இல்லையா, போயிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு வரையில தண்ணி தாகம் அதிகமாயிருச்சு, தண்ணி எங்கேயாவது கிடைச்சா வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த வாங்க போனவங்க அங்கிட்டு இங்கிட்டு பாக்குறாங்க, யாரும் இல்லை. இவர் ஒரு யாசகர் தான் மரத்தடியில படுத்திருக்காரு. தண்ணி இருக்கான்னு கேட்கும்போது என்கிட்ட தண்ணி இல்லை, ஆனா நான் சோத்துல ஊற்றி வச்ச தண்ணி பழஞ்சோறு தண்ணி இருக்கு, அதை வேணா நான் தாரேன்னு அந்த தண்ணியை இருத்து அவர்கிட்ட கொடுத்து அனுப்புறாரு. இவர் வந்து அதிகாரி வாங்கி குடிக்கிறாரு. வாயில ஒரு மாதிரி நுர வந்து மயக்கப்பட்டு விழுந்துட்டார். எதனால இப்படி மயக்கம்? நல்லா தானே இருந்தாரு, ஏன் இப்படி மயக்கம் வந்துச்சு, என்ன செஞ்சாங்க? அதிகாரி இல்லையா, எல்லாரும் ஒன்று கூடிட்டாங்க. இப்ப கேட்டு என்ன செய்து, என்ன சாப்பிட்டாரு, என்ன சாப்பிட்டாரு? கடைசியில என்னன்னா இவர்கிட்ட தான் தண்ணி வாங்கி குடிச்சாங்க. இப்ப இவரை கூப்பிட்டு, நீ தண்ணி இந்த மாதிரி சோறு பிணைஞ்சு தானே தண்ணி கொடுத்த, அதுல என்ன போட்டு கொடுத்தேன்னா எனக்கு எதுவுமே தெரியாது. இந்த வீட்டு அம்மா அந்த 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 வீட்டுக்கிட்டதான் இதெல்லாம் நடக்குது, அவர் வீடு தானே அது. இந்த வீட்டு அம்மா தான் எனக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, அந்த சாப்பாட்டுல தான் தண்ணி ஊற்றி வச்சிருந்தேன். நான் எனக்கு இந்த சாப்பாட்டுக்கும் சம்மந்தமே இல்லை, அந்த கொடுத்த சாப்பாடு இந்த இருக்கு, இதுதான் என்னுடைய நிலை. நான் வந்து இவருக்கு நான் விஷம் கொடுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லையே, நான் எதுக்கு கொடுக்க போறேன்? அப்பதான் அந்த பெண்மணி சொன்னாலாம், செய்தாருக்கு செய்தவனே அல்லாவே நீ சாட்சின்றே சொல்லிட்டு போவாரு, அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம கணவர் வெளியூருக்கு போயிருக்காரு, நம்ம வீட்டுக்குள்ள கதவை சாத்திக்கிட்டு இருக்கோம், இவருக்கு சாப்பாடு கொடுத்தா என் கணவர் அந்த தண்ணியை குடிப்பாருன்னு எனக்கு தோணலை அப்படின்னு அந்த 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 பெண்மணி சொன்னதாக ஒரு வரலாற்று கதையில இருக்குன்னு வைங்களேன். அப்ப நம்ம எதை நான் நடக்கிறோமோ அதுதான் நடக்கும். அப்ப நம்ம நாவுல எதை சொல்றோமோ அதுதான் நடக்கும். நம்ம கேட்கிற துவாக்கள்ல மாற்றமா கேட்டுட்டா அதுதான் நடக்கும். இப்ப நம்ம வந்து பெண்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்துல அதிகமாக பார்த்தோம்னு சொல்றாங்க. அப்ப பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்கிறாங்க, ஏன் ரசூலுல்லாஹ் பெண்களை நரகத்துல அதிகமா பார்த்தேங்கிறீங்க, அது என்ன அப்படின்னு கேட்கும்போது, நீங்க வந்து கணவருக்கு மாறு செய்கிறவர்களாக இருக்கீங்க, பிறரை சபிப்பவர்களாக இருக்கீங்கிறாங்க. அப்ப அந்த நாவு தானே காரணம்.
நன்றி மறக்கிறதும் சபிக்கிறதும் நாவு தானே காரணம். நம்ம அவசரத்துல எதை எதெல்லாம் பேசுகிறோம், அந்த பேசின விளைவு நம்ம குடும்பத்தை பாதிக்குமே அப்படின்னு நினைக்காம பல பேர் அந்த நாவை கொண்டு அதை கத்தியாக மாத்திரமா பூக்களாக மாத்திரமாங்கிறத நம்மளை பொறுத்து தான் இருக்குங்கிறதுக்கு தான் சபையில் நாவை பேணிக்கொள்னு சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் நாமளும் பேணி வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அடுத்ததாக சொன்னாங்க, ரெண்டு விஷயத்தை நீ மறந்துடாதேன்டாங்க. இப்ப 4 விஷயம் முதல்ல சொல்லிட்டாங்க இல்லையா, அடுத்து